What is memory?
நினைவகம் என்றால் என்ன? நினைவகம் என்பது நம்மைச் சுற்றியுள்ள தகவல்கள் நம் மூளையில் சேமிக்கப்படும் செயல்முறையாகும்.
Memory is the process by which information around us is stored in our brain. These information can be retrieved back by triggering.
தூண்டுவதன் மூலம் இந்த தகவல்களை மீண்டும் மீட்டெடுக்க முடியும்.
For example, memories of our childhood may be triggered by the sound of nursery rhyme.
எடுத்துக்காட்டாக, நம் குழந்தைப் பருவத்தின் நினைவுகள் nursery rhyme ஒலியால் தூண்டப்படலாம்.
Memories of our happy days may be triggered by the smell.
எங்கள் மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் வாசனையால் தூண்டப்படலாம்.
Here, you should notice that human senses like sight or vision, hearing or audition, smell or olfaction, taste or gustation, touch or taxation helps you to trigger your memories.
இங்கே பார்வை அல்லது பார்வை, காது அல்லது audition போன்ற மனித உணர்வுகள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். வாசனை அல்லது ஓல்பாக்ஷன், சுவை அல்லது விரிசல், தொடுதல் அல்லது பிரசங்கம் உங்கள் நினைவுகளை தூண்ட உதவுகிறது.
So, we involve more human senses when we are storing the information, so that it will be easy for us to retrieve it back.
நாங்கள் தகவல்களைச் சேமிக்கும் போது அதிக மனித உணர்வுகளை உள்ளடக்குகிறோம். எனவே அதை மீண்டும் மீட்டெடுப்பது எங்களுக்கு எளிதாக இருக்கும்.
We are going to see how to do that in later of this course.
இந்த பாடத்திட்டத்தின் பிற்பகுதியில் அதை எப்படி செய்வது என்று நாம் பார்க்கப் போகிறோம்.
For now, I think you should have understand what is memory.
இப்போதைக்கு நினைவகம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன்.
It is nothing but the process of storing information in our brain.
இது நமது மூளையில் தகவல்களை சேமிப்பதற்கான செயல்முறையைத் தவிர வேறில்லை.